அவங்களுடைய அலுவலகத்திலையும் இங்க நடந்த குழப்படிகள் பற்றி எடுத்து சொல்லி இருக்கோம். ஆனா பொதுவாகவே வந்து நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியா நம்ம எடுத்துட்டு சரி செய்வதை விட முற்றிலுமாக நீட் தேர்வுகள் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை. ஆனா அதுக்கான முயற்சிகளை முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்க நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியிலே அங்க பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் நியாயம் கிடைப்பதற்கு வழிவகை செய்யும்.
இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை வந்து நம்ம அந்த எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் முடிஞ்ச பிறகு அந்த விடுபட்டவங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை
இல்லைங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேலதான் அந்த வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். மறுபடியும் பரிசீலனை செய்து நிச்சயமாக தருவதற்கான வாய்ப்பு.
இந்த மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழகத்துக்கு.
நமக்கு 5700 கோடி தான் கொடுத்துருக்காங்க. மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றி
நிச்சயமா வந்து பாராளுமன்றத்திலே இதை பற்றி குரல் எழுப்புவோம். அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களிடமும் பிரதமரிடமும் இதற்கான கோரிக்கையை
தொடர்ந்து
தொடர்ந்து வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. வந்து பல முறை பிரதமர் வந்து இங்க வாக்கு கேட்க வருகிறார். ஆனால் நம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்க மாட்டாங்கிற தான் வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
சரி,
மத்திய அரசு ஓர வஞ்சனையா நடந்துருக்காங்க.
வார்த்தை வேணுமா?
இல்ல, நான் இதுக்கு வேற என்ன நான் சொல்ல முடியும்? ஒரு மாநிலத்துக்கு அவங்களுக்கு அவங்க ஆட்சி கீழ இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி தரப்படுகிறது. ஜிஎஸ்டியில நமக்கு வரக்கூடிய நிலுவைத் தொகை, அது மட்டும் இல்லாம வெள்ள நிவாரணம் அப்படின்னு வரும்பொழுதும் மற்ற மாநிலங்களுக்கு உடனடியாக நிவாரணத் தொகையோ அவங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகளோ விரைவிலே தரப்படுகிறது. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து நமக்கு வர வேண்டிய எந்த பணமும் சரியாக வந்து சேருவதில்லை. மிகப்பெரிய வெள்ள பாதிப்பிலே நாம் மீண்டு வந்திருக்கிறோம். முதலமைச்சர் கேட்ட எந்தவித நிவாரணமும் தரப்படவில்லை. அப்ப இதை எப்படி நம்ம பார்க்க முடியும்?
சுப்பிரமணிய சுவாமி வந்து ஏதோ இது வந்து நிலைக்காது,
மத்திய அரசு ஓராண்டு கூட நிலைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
மைனாரிட்டியா வந்திருக்காங்க அப்படின்னு.
சரி, முதல் முறையா ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. அவரோட ஆசை, நான் ஒன்றும் சொல்ல.